அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சர்வதாவோட வாய்ஸ் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் பொடி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதாவது மொளவுடி. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது. கொஞ்சம் கிளியராக சொல்லணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வதா வந்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குதுமா, நீங்களே சொல்லிடுங்க ப்ளீஸ் அப்படின்ட்டா. சரி ஓகே நானே வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்ருக்கேன். புரியல அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம சாம்பார் பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஒரு கிளியராக ஒரு வீடியோவாக நான் சொல்கிறேன். இன்னுமே வில்லேஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாம்பார் பொடிக்கு நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்து பயங்கரமாகவே டஃப் கொடுப்பாங்க. இவ்வளோ வல்ல மிளகாய்க்கு இவ்வளோ படி கொத்தமல்லி போடுங்கன்னு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி போட்டு நம்ம பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாங்க, எங்கள் அம்மாவை கேட்டாலும் சரி எங்கள் அம்ச்சி கேட்டாலும் சரி படிக்கணக்கும் வல்லக்கணக்கும் தான் சொல்லுவாங்க. நான் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து அந்த படியிலையும் வள்ளத்துலேயும் அளந்து கிலோவாகவும் கிலோகிராமாவும் வந்து நான் கன்வெர்ட் பண்ணி பேப்பரில் எழுதி வச்சுட்டு நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் வந்து அளந்துட்ருக்கோம். ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்லேயே வந்து சாம்பார் பொடி, கறி மிளகுடியெல்லாம் வந்து நம்ம வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அப்போ ஒரு சகோதரி வந்து எங்கிட்ட வந்து சாம்பார் பொடி வந்து கேட்கும்போது எவ்வளோ கன்று ரேட் வருது, நீங்கள் வந்து எப்படி வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. நான் என்னோடய கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதா வந்து அந்த அக்காவுக்கு வந்து ஒரு வீடியோவாக எடுத்து சென்ட் பண்ணினேன். இது எனக்கு மட்டும் வந்து போதாது கண்ணு, நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்க அப்படிங்கும்போது தான் வந்து பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹோப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. சரி ஒரு வீடியோ தான்க்கா எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் பாப்பாவுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு. அதனால் என்ன கண்ணு நீங்கள் பாப்பா விட்டுட்டு நீங்களே வாய்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டேன். ஸோ வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தேவையான பொருட்கள்லாம் வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இதில் என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கட்டாயமாக கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா வெயில் அடிக்கும் போது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா வறுக்கலாம். காய வச்ச பொருட்கள் போக மீதி பார்த்திங்கன்னா இது செக்கு விளக்கெண்ணெய்ங்க 1/2 லிட்டர். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி, கல்லுப்பு, துவரம்பருப்பு ஒரு 50 கிராம், கட்டி பெருங்காயங்க. நாங்கள் தூள் பெருங்காயம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த கட்டி பெருங்காயம் வந்து எவ்வளோ போடணும் அப்படிங்கிறதையும் கட்டாயமாக நான் சொல்லிடுறேங்க. ஸோ நம்மளோட காய வச்ச பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகை வந்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கலாங்க. இரும்பு கடாயில் நம்ம வந்து ஒரு குட்டி பவுலில் வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம டேரெக்டாக ஊற்றும் போது ரொம்ப ஊற்றிடுவோங்க. அதனால் ஒரு குட்டி பவுலில் அளவாக ஊற்றி வச்சாலே வந்து போதுமானதாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம மிளகு சேர்த்திக்கலாங்க. மிளகை வந்து ஒரு சேர நல்லா சட சட சடன்னு பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம மிளகை வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மிளகுலேருந்து காரம் வந்து வெளியில் வருங்க. இப்போ நம்ம மிளகு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிற அளவுக்கு விட்டுறாதீங்க, கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. இரும்பு வடை சட்டியில் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படின்னா அதிகபட்சம் வந்து கருகாதுங்க. நல்லா செவந்து வாசனையும் நல்லா வரும். நம்ம வறுத்த பொருளை இப்படி ஒரு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய பிளேட் வச்சு அதில் வறுத்து வறுத்து எடுத்து போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பையும் வந்து நம்ம கைவிடாமல் ஒரு சேர நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து சீரகத்தை சேர்த்திக்கலாங்க. சீரகம் வந்து நல்லா மிளகு மாதிரியே வந்து நல்லா ஒரு சேர பொரியணுங்க. சீரகம் வந்து சீக்கிரமாக வந்து பொரிஞ்சிரும். அதனால் டக்குன்னு போட்டதை டக்குன்னு எடுத்துடணுங்க. இல்லைன்னா சீரகம் வந்து கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து கடுகு சேர்த்திக்கலாங்க. சீரகத்தை விட கடுகு ரொம்பவே குயிக்காகவே வந்து ஒரு சேர வந்து சர சர சரசரன்னு பொரியறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடுகையும் சீக்கிரமாகவே வந்து நம்ம கடாயிலேருந்து எடுத்துக்கலாங்க. ஸோ கடலப்பருப்பு வெள்ளை பருப்பு எடுத்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து பிளேட்டில் வந்து எடுக்க முடியலங்க என்னால். அதனால் கடாயிலேருந்து அப்படியே வந்து நான் தூக்கி அந்த பாத்திரத்தில் பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அடுத்ததாக வந்து வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் வந்து பொரிஞ்சு வராதுங்க, செவந்து தான் வரும். ஸோ வெந்தயத்தை நல்லா செக்க சவியன்னு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம புளிக்குழம்புலாம் வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா வாசம் நல்லா கம கம கமன்னு வருங்க. வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு சேர கலக்கி கொடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். அவ்வளோதாங்க. நம்ம இந்த குட்டி குட்டி பொருட்கள்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம மல்லியும் வரமிளகாயும் தாங்க நம்ம வறுக்கணும். மல்லியும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இரும்பு கடாயிலேயே வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரத்திலாம் வந்து வறுப்பாங்க. ஸோ அதில் வறுக்காதீங்க, டேஸ்ட்டே வராது. மல்லிக்கு வந்து லைட்டாக, அதாவது போலியோ ட்ராப்ஸ் விடுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ட்ராப்ஸ் கொடுத்து மல்லியை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்படி கையில் வச்சு அமுத்தி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நல்லா உடஞ்சி வரணுங்க. ஸோ அந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு. வறுத்து வச்ச அந்த பொருட்கள் மேலேயே அந்த பிளேட்லேயே வந்து நம்ம மல்லியை வந்து சேர்த்திக்கலாங்க. மீதம் இருக்கிற எல்லா மல்லியும் இதே மாதிரி இரும்பு கடாயில் சேர்த்துட்டுங்க. கூடவே வந்து நம்ம விளக்கெண்ணையும் கொஞ்சம் கொஞ்சமாக போலியோ ட்ராப்ஸ் மாதிரி ஊற்றி எல்லா மல்லியும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற மல்லியை இந்த மாதிரி வந்து எல்லா பொருட்களோடும் வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. எல்லாம் வந்து ஈவனாக ஆறட்டுங்க. மல்லி வந்து வறுக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாம்பார் பொடிக்கு தேவையான கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் வந்து கருவேப்பிலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும்.
அடுத்தது வந்து நம்ம வரமிளகா தாங்க வறுக்க போகிறோம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக நம்ம விளக்கெண்ணையும் சேர்த்திக்கலாங்க. மிளகா வந்து கருகாமல் வறுக்கணுங்க. கருகிருச்சு அப்படின்னா நம்ம மிளகுடியோட கலர் வந்து மாறிடுங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இரும்பு கடாய் ரெஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்திக்கலாங்க. அது அப்படியே கருவேப்பிலை வந்து சூடேறிக்கிட்டே இருக்கும். வரமிளகாயை அப்படியே திருப்பி கையை உள்ள விட்டு திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மிளகா வந்து எவ்வளோ சூடு ஏறி இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியுங்க. உடச்சி பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து வரமிளகா வந்து உடப்படாதுங்க. இது எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது எதுக்கு அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்து வரமிளகாயும் அதே மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இதையும் நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம பெருங்காயம் தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். 50 கிராம் பெருங்காயத்தை கொட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பெருங்காயம் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வந்து நம்ம வந்து உடச்சி எடுத்துக்க முடியாது. 50 கிராமில் 25 கிராம் தாங்க நம்ம போட போகிறோம். அந்த 25 கிராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடாயிலேயே வந்து நல்லா ஹீட் பண்ணணுங்க. ஹீட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வரும். பெருங்காயம் நல்லா ஒரு சேர சோளப்பொரி மாதிரி பொரிஞ்சு வரட்டுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெருங்காயத்தை எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம மஞ்சக்கட்டை தாங்க வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மணலை தாங்க வந்து மஞ்சக்கட்டை வந்து வறுத்து எடுக்கணும். எங்ககிட்ட மணல் இல்லை, அதனால் வந்து எம்சாண்டு சேர்த்திக்கிறோம். மஞ்சக்கட்டை நல்லா செவக்க வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கடாய் சூட்லேயே இருக்கட்டுங்க மஞ்சக்கட்டை. நம்ம அதுக்குள்ளே வந்து மிளகாய் வந்து இந்த மாதிரி வந்து பருப்பு மத்தில் வந்து உடச்சி கொடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ரைஸ் மில்க் எடுத்துகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். போசி நிறைய இருந்த மல்லி இந்த மாதிரி உடச்சி குடிக்கும்போது கால் போசி அளவுக்கு ஆயிருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொருட்கள் வந்து வரமிளகாய் கூட சேர்த்தி நல்லா கலக்கி கொடுத்து ஆற வச்சுக்கலாங்க. நம்ம மிளகாயை ரெடி பண்ணி ஆற வைக்கிறக்குள்ளேயே நம்மளோட மஞ்சக்கட்டையும் வந்து சூடு ஆறிடுச்சுங்க. இது லைட்டாக தொடச்சி எடுத்தாலே எம்சாண்டு ஃபுல்லாக வந்துருச்சு பார்த்தீங்களா. வேணும்னா திரும்பவும் நம்ம வந்து ஒரு கிளாத்தில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. மஞ்சக்கட்டை வந்து ரைஸ் மில் கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணா நாளாக தாங்க கொட்டி கொண்டு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஒரு கிளாத்துக்குள்ளே வச்சு மஞ்சக்கட்டை வச்சுட்டு சுத்தியல் இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு கொட்டுற கல் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு கொட்டினீங்கன்னா மஞ்சக்கட்டை இந்த மாதிரி உடஞ்சிருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 7 மஞ்சக்கட்டையை கொட்டி எடுத்துக்கலாங்க. மாவு மில்லு கொடுத்து நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அவங்களே வந்து ஆற வச்சு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகும், நீங்களே வந்து ஆற வச்சு கொடுத்துருங்க அப்படின்னா அவங்களே வந்து ஆற வச்சு கொடுத்துருவாங்க. சலிக்க வேண்டியது இல்லைங்க. மிளகுடி நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து விளக்கெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறி கொடுத்துக்கலாங்க. விளக்கெண்ணெய் வந்து சூடு பண்ண வேண்டியது இல்லைங்க. பச்சை விளக்கெண்ணெய் தான் வந்து ஊற்றி கிளறணுங்க.
நான் இந்த மாதிரி சாம்பார் பொடி வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க ரெடி பண்ணினேன். விளக்கெண்ணெய் வந்து எந்த அளவுக்கு சேர்த்தணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா எவ்வளோமா விளக்கெண்ணெய் எப்படி ஊற்றுறது, எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னு. ராகி மாவு வந்து உதிரி மாவு வேக வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிடல, அந்த அளவுக்கு ஊற்றுகண்ணு அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டியில் கிளறி பார்த்தேங்க. கரண்டி நம்மளுக்கு செட் ஆகலை. அம்மா கையில் கலக்காத, கை வந்து எரிச்சி பிடிச்சிரும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, என்னாலும் சரி களத்தில் இறங்கிடலான்னு சொல்லி போட்டு கையிலேயே வந்து கலக்கிட்டுருக்கேங்க. 1/2 லிட்டர் விளக்கெண்ணையும் ஃபுல்லாக ஊற்றிட்டேங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்ட்டு அம்மாவை சும்மா சும்மா கலக்கிட்டு சும்மா சும்மா வந்து அம்மாவை ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தேன். இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா உதிரியாக வரணுமாமாங்க. அதாவது எப்படின்னா நல்லா கையில் டைட் பண்ணி பிடிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இறுக்கி பிடிச்சி உருட்டணும்னா உருண்டு வரணும். சேம் டைம் உடச்சோம்னா உதிரியாக இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இதுதான் வந்து விளக்கெண்ணையோட பக்குவம். அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக எண்ணெய் பசை அதிகமாயிருங்க மிளகுடியில். எண்ணெய் வந்து பெசரி கொடுத்துட்டுங்க இந்த மாதிரி வந்து காற்று உள்ளே போகாத மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்துக்கலாங்க. இது இப்படியே வந்து ஒரு அரை நாள் இருந்தாலும் சரி, ஒரு 4-5 மணி நேரம் இருந்தாலும் சரிங்க. நம்மளோட மிளகுடி பார்த்திங்களா நம்மளுக்கு ஹார்ட்டின் கொடுக்குது. இப்போ நம்ம சாம்பார் பொடியை இந்த கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எங்கள் அம்மாச்சியெல்லாம் வந்து சாம்பார் பொடியை எப்படி ஸ்டோர் பண்ணுவாங்க அப்படின்னா மண் பானையில் தாங்க ஸ்டோர் பண்ணுவாங்க. அதாவது மிளகுடிக்குனியாக தனியாக களைய வச்சுருப்பாங்க. தணல் போட்டுங்க. அந்த தணல் மேலே வந்து கோலாங்காட்டுக்கல், கோலாங்கல்னு ஒரு கல் இருக்குங்க. அந்த கல்லை நல்லா தணல் மேலே போட்டு சூடு பண்ணி வெண்ணெய் அது மேலே போட்டு அதிலிருந்து ஒரு புகை வருங்க. அந்த புகையை வந்து பானைக்குள்ளே பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகுடி உள்ளே போட்டு நல்லா காற்று போகாத மாதிரி இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி போடுவாங்க.
அந்த பானையை வந்து
அம்மிச்சியெல்லாம். எப்படி மூடி வைப்பாங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கிளாத்தை 4-5 மடித்து அதை மேலே போட்டு நல்லா இறுக்கி கட்டி வச்சுருவாங்க. தேவைப்படுறப்ப எடுத்துக்குவாங்க. நம்ம இப்படி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாவே போதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.